사물 위를 뜯을 아아이이우우예예 아이 오오 아우 악 அணில் அனில் ஆ அன்ன பறவை ஆ ஆடு ஆடு ஆத்தை இலை இலை இஞ்சி ஈரம் உலகம் உ கிழங்கு ஊ ஊதல் ஊதல் ஊ ஏறும்பு எறும்பு ஏ எழுமிச்சை ஏ ஏனி ஏனி ஏ ஏலக்காய் ஐந்து ஐந்து ஐ ஐவர் ஓ ஒட்டகம் ஒட்டகம் ஓ ஒளிப்பெருக்கி ஓடம் ஓடம் ஓ ஓவியர் அவ் அவ்வையார் அவ்வையார் அவ் அவ்வுடதம் Ak Yagwal Yagwal Ak Yagwal